ஸ்கூல் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. பக்கத்தில் ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. இந்த குடியிருப்புகளுக்கு மத்தியில் நமக்கு வந்து ஒரு இருபதாயிரம் சதுரடி இடம் வந்து விலைக்கு வருது. இந்த இடம் தான் அது. அதாவது ரோடு ஃபேஸ் நூறு அடி, உள்கூடி இரநூறு வரும். கரெக்டாக வந்து இருபதாயிரம் சதுரடி இருக்குது. மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். இது யாருக்கு சூட்டபுளாக இருக்கும்னா பில்டிங் கட்டி விற்கிறவங்க, ப்ரமோட்டர்ஸ்க்கு, பில்டர்ஸ்க்கு எல்லாம் சூட்டபுளாக இருக்கும். இதில் ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னாக்கா ஆப்போசிட்டில் லேஅவுட்டு. இதான் லேஅவுட்டு, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் இந்த லேஅவுட்டு. ஸோ இதுக்கு ஆப்போசிட்டில் தான் நமக்கு இடம் அமைஞ்சிருக்கு. ஒன்றரை கிலோமீட்டர். இது பக்கத்தில் கல்யாண மண்டபம், ஸ்கூலு, மருத்துவம், மார்க்கெட் எல்லாம் பக்கத்துலேயே இருக்கும். ஸோ எல்லாத்துக்குமே எலிஜிபிள். மெயின் ரோட்டில் இருக்குது. ரோட்டை விட்டு இறங்கினோடனே இதான் இடம். ரோடு பேஸ் நூறு அடி வரும், உள்கூடு இரநூறு அடி வரும். இதோட விலை வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுவா சொல்கிறாங்க. பார்ட்டிக்கு பார்ட்டி பேசிக்கலாம், இடையில யாரும் பேச மாட்டாங்க. பிஸ்னஸ் வெரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் நம்ம பேசி வாங்கிக்கலாம். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள், கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for Trichy property.